மக்கள் நலன்சார் திட்டங்களுக்கு வனவள திணைக்களம் இடையூறு. ப. சத்தியலிங்கம். எண்ணெய் சுத்திகரிப்பு சீனாவுடன் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஒப்பந்தத்தில் இலங்கை கைச்சாத்து. மன்னார் துப்பாக்கிச்சூடு பலியானவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இலங்கையில் அத்தாணி நிறுவன ஒப்பந்தத்திற்கு எதிராக நீதிமன்ற உத்தரவு. டிரான் அலஸ் உள்ளிட்டவர்களை கைது செய்வதற்கு இடைக்கால தடை உத்தரவு. யாழில் மீட்கப்பட்டு பதினெட்டு புத்தர் சிலைகள் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைப்பு. கேணல் கிட்டு உட்பட பத்து போராளிகளின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு தினம். நூற்று ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு இரணைமடு நீர்த்தேக்கத்தில் பொங்கல் விழா. மன்னார் நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற அசம்பாவிதம் சட்டத்தரணி சுகாஸ் கண்டனம். பட்டதாரிகளின் கனவுகளுக்கு அரசு உயிர் கொடுக்குமா? யாழில் பட்டதாரி அங்கிகளை அணிந்தவாறு கவன ஈர்ப்பு. லஞ்சத்துக்கு துணை போகும் தேசிய மக்கள் சக்தி சுமந்திரன் குற்றச்சாட்டு. மருதமுனை கடற்கரை பகுதிகளில் கடலரிப்பு, மீனவர்கள் பாதிப்பு. ஸ்ரீதரன் எம்பி முடிந்தால் ஸ்டாலினுடன் பேசி மீனவர் பிரச்சனையை தீர்த்து வைக்கட்டும், யாழ் மீனவர் அமைப்பு சவால்.
தொடர்வது விரிவான செய்திகள். அம்பாந்தோட்டையில் மூன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கையின் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சகம் சீனாவின் சினோபெக் நிறுவனமும் கைச்சாத்திட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தற்போதைய சீன விஜயத்தின் போது இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இது அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட அதிகூடிய வெளிநாட்டு முதலீட்டை குறிக்கும் என்று ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இரண்டு லட்சம் பீப்பாய்கள் எண்ணெய் திறன் கொண்டது. அதில் கணிசமான அளவு ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்துள்ள இந்த பாரிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அம்பாந்தோட்டை பிரதேசத்தில் உள்ள குறைந்த வருமானம் பெறும் மக்கள் மற்றும் முழு இலங்கை மக்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் பங்களிக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் கியூசென் ஹோங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சவேரியன் அருள் மற்றும் செல்வகுமார் ஜூட் என தெரிய வந்துள்ளது.
படுகாயமடைந்த ஆணொருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற இரட்டை படுகொலையை தொடர்ந்து நொச்சிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் இவர்கள் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்றைய தினம் காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது மூன்று ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின்சார திட்டத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உள்ளதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
மன்னார் விடத்தல் தீவு பகுதியில் இந்திய அதானி நிறுவனத்தினால் செய்து கொள்ளப்பட்ட காற்றாலை மின் நிலையத்தை உருவாக்குதல் தொடர்பான உடன்படிக்கையை வலுவற்றதாக கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கிலேயே நீதிமன்றம் இந்த முடிவை எடுத்துள்ளது. குறித்த மனு இலங்கை பசுமை அமைப்பின் தலைவர் சந்திம அபயவர்த்தன சமர்ப்பித்திருந்ததோடு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் எம் யூ பி கரளியத்தினவால் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பான முக்கிய வழக்குகள் எதிர்வரும் மார்ச் மாதம் விசாரணைக்கு எடுக்கப்பட உள்ளதாக அரசு சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த திட்டம் தொடர்பில் இன்னும் இறுதியான தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதனை அடுத்து இது தொடர்பிலான மனுவை மே இருபத்தி மூன்றாம் தேதி பரிசீலிப்பதாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் உள்ளிட்டவர்களை கைது செய்வதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பத்திரிகைகளை அச்சிடுவதற்கு பயன்படுத்தப்படும் பத்திரிகை தாள் விநியோக ஒப்பந்தத்தை மீறிய குற்றச்சாட்டில் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் உள்ளிட்ட தனியார் நிறுவனத்தின் பணிப்பாளர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைது செய்வதில் இருந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த இடைக்கால உத்தரவு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என்று உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தனியார் நிறுவனம் தாக்கல் செய்த ரிட் மனுவை பரிசீலித்ததன் பின்னர் இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் மற்றும் தனியார் நிறுவனம் உள்ளிட்ட ஆறு பேர் குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
சட்டத்தரணி சனத் விஜயவர்தனவின் ஆலோசனையின் பேரில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் மனுதாரர் நிறுவனம் பத்திரிகை அச்சிடுவதற்கு தேவையான காகிதத்தை பெற்றுக் கொள்வதற்காக பிரதிவாதியான தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மனுதாரர் நிறுவனத்தின் பணிப்பாளரான முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தனது அமைச்சு பதவியை இழந்ததை அடுத்து பிரதிவாதியான தனியார் நிறுவனம் உரிய உடன்படிக்கையின் விதிமுறைகளை மீறியுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்த்தரப்பு நிறுவனம் போலீசில் முறைப்பாடு செய்ததாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் மனுதாரர் நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் கைது செய்யப்படும் அபாயம் உள்ளதனால் அவர்களை கைது செய்ய இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனுவில் கோரப்பட்டிருந்தது.
யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று கரையொதுங்கிய மர்ம வீட்டிலிருந்த பதினெட்டு புத்த சிலைகள் போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
அண்மை காலமாக கடல் நிலையில் ஏற்பட்ட மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்காசிய நாடுகளில் ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த சிலைகள் Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற நாடுகளிலிருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற மருதங்கேணி போலீசார் அதில் காணப்பட்ட பதினெட்டு புத்தர் சிலைகளையும் செப்பேடுகளையும் மீட்டு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் வைத்துள்ளனர்.
கேர்னல் கிட்டு உட்பட பத்து போராளிகளின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது.
குறித்த நிகழ்வு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவின் ஏற்பாட்டில் தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அமைந்துள்ள மண்டபத்தில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கேர்னல் கிட்டு உட்பட பத்து போராளிகளுக்கும் சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதோடு அகவணக்கமும் செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பணிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இரணைமடு நீர்த்தேக்கம் நீர்ப்பாசனத்துக்காக திறந்துவிடப்பட்டு நூற்றி ஐந்து ஆண்டு நிறைவையொட்டி நன்றி செலுத்தும் பொங்கல் விழா இன்று இடம்பெற்றது.
குறித்த நிகழ்வு இன்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் இரணைமடு விவசாய சம்மேளனத்தின் செயலாளர் முத்து சிவமோகன் தலைமையில் கனகாம்பிகை அம்மன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றுள்ளது. நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாய திணைக்களம் சார் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், விவசாய பீட மாணவர்கள், விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் சமய நிகழ்வுகளின் பின் பிரதான பொங்கல் பானைகள் வைக்கப்பட்டது.
மன்னார் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை மிக மோசமான செயற்பாடாகும் என சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இன்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் பின்னர் அவர் வெளியிட்டுள்ள காணொலியிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னாரில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
போலீசாருக்கு முன்பாக நீதிமன்றத்திலே போலீசார் கடமை நிமித்தம் வழமையாக குழுமுகின்ற நேரத்திலே இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு படுமோசமான நிலைமையை எடுத்து காட்டுகின்றது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி படம் போடுவதை விடுத்துவிட்டு உண்மையாக நாட்டை கிளீன் செய்வதாக இருந்தால் குற்றவாளிகளை கிளீன் செய்ய வேணும், லஞ்ச ஊழலை கிளீன் செய்ய வேணும், தொடர்ந்தும் வன்முறையில் ஈடுபடுகின்ற நபர்களை கிளீன் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு படம் காட்டுகின்ற செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட்டுக் கொண்டிருக்க கூடாது. யாழ்ப்பாணத்துல அவைக்கு மூன்று எம்பி இருக்கு. அதுல ஒரு எம்பி கல்லை பிடிக்கிறேன் படம் காட்டுறார். கல்லை பிடிக்கிறது பிழை இல்லை, ஆனா அவர் கல்லை பிடிச்சு போட்டு போலீசாரை கண்டிப்பதாக சொல்லுகிறார். அவருக்கு விலங்குல இப்ப ஆட்சியில இருக்கிறது தாங்களா அல்லது வேறு யாருமாண்டு ஒரு எதிர்கட்சி மாதிரிதான் ஜேவிபி செயற்பாடுகள் காணப்படுகிறது. தற்பொழுதும் ஆட்சியில் இருப்பது தாங்கள் தான் என்பதை ஜேவிபி உணர வேண்டும். இன்னொரு எம்பி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அவர் சொல்றார், காணாமல் ஆக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று. யார் விடுதலை செய்யணும்? நீங்கள் தானப்பா விடுதலை செய்யணும், நீங்கள் தானே அரசாங்கம். அப்ப நீங்கள் அரசாங்கம் என்றதை மறந்து படம் காட்டிக் கொண்டு திரிகிறீர்கள். ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால மக்கள் நம்பி வார ஒரு இடத்துல இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதல் இதை தடுங்கோ. ஜேவிபி சிங்கள மக்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தால் முதலில் நாட்டை படுகொலைக்குள் தள்ளி கொள்ளையடித்த ராஜபக்சேக்களை கைது செய்து சிறைக்குள்ளே அடி அடைக்கணும். மஹிந்த ராஜபக்ஷ முதல் கோத்தபாய வரை சிறைக்குள்ளே தள்ளப்பட வேண்டும். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்க கூட்டம் சிறைக்குள்ளே தள்ளப்பட வேணும். இதை செய்தால் நீங்க சிங்கள மக்களுக்கு நல்ல தலைவர்கள். தமிழர்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்றால் தமிழற்ற இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தாங்கோ. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்றதுக்கு ஒரு விசாரணையை, சர்வதேச விசாரணையை நடத்துங்கோ. அரசியல் கைதிகளை விடுவீங்க. ஆனா நேற்று நீதியமைச்சர் சொல்றார் அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று. அப்ப மக்கள் உணர வேணும். அதுவும் ஜேவிபிக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் கூனி குறுக வேண்டிய நேரம் இது. ஜேவிபி சொல்லுது மிக ஆபத்தான ஒரு கூற்றை வெளியிடுகிறார்கள், எல்லாரும் வாங்கோ நாங்கள் உண்டாவோம். இதுல இருக்கிற சூட்சுமத்தை எங்கட மக்கள் விளங்கிக் கொள்ளணும். எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா இருக்குன்னு வைங்கோ, பத்து லிட்டர் பச்சை தண்ணி இருக்குன்னு வைப்போம். எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா தான் சிங்கள மக்கள் இந்த நாட்டிலே அவை பெரும்பான்மையா இருக்கிறான். பத்து லிட்டர் பத்து வீதமாக தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்று வைப்போம். அப்ப நாங்கள் உண்டாவம் என்றுட்டு எழுபத்தஞ்சு வீதமான கொக்கோ கோலாவோட பத்து லிட்டர் தமிழ் மக்களும் போய் கலந்தால் நாங்கள்லாம் கொக்கோ கோலாவாவோம். தமிழர்களுடைய அடையாளம் அழியும், இன அடையாளங்கள் அழியும், மொழித்துவ அடையாளங்கள் அழியும். இது எங்கட மக்கள் சிந்திக்காட்டி எங்கட இனத்தை எவராலும் காப்பாற்ற முடியாது. ஆகவே மக்கள் சிந்திக்க வேணும். ஜேவிபி படம் காட்டுறதை விட்டுட்டு முதல் மக்களை பாதுகாருங்கோ, குற்றவாளிகளை கண்டுபிடி.
Mullaitivu Thannimurippu Kurunthur மலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டமை தொடர்பான வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்ட மூவரும் நீதிமன்றால் அழைப்பு விடுக்கும் வரை ஆஜராக தேவையில்லை என முல்லைத்தீவு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அதேவேளை இந்த வழக்குடன் தொடர்புடைய ஆஜராகாத நபர்களை மன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குருந்தூர் மலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆறு பன்னிரண்டு அன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மக்களோடு கலந்து கொண்டமைக்காக தொல்லியல் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் கரைத்துறை பெற்று பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களின் தலைவர் இ மயூரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் வழக்கிலக்கம் பி பத்து ஐம்பத்து மூன்று இருபத்தி இரண்டு என்னும் குறித்த வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வகையில் தொல்லியல் திணைக்களத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் கரைத்துறை பெற்று பரலோக்கு கூட்டுறவு சங்க தலைவர் இ மயூரன் உள்ளிட்ட மூவர் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்நிலையில் வழக்கினை ஆராய்ந்த நீதவான் மன்றில் ஆஜராகிய மூவரும் நீதிமன்றத்தால் அழைப்பு விடுக்கும் வரை நீதிமன்றில் ஆஜராக தேவையில்லை என உத்தரவிடப்பட்டுள்ளது. அதோடு இந்த வழக்குடன் தொடர்புடைய ஆஜராக தவறியோரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றால் போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணையின் போது பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மூவருக்கும் ஆதரவாக நீதிமன்றக்கு வருகை தந்து அனைத்து சட்டத்தரணிகளும் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்குவது என்னும் கருப்பொருளான கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று யாழில் முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்துக்கு முன்பாக உள்ள தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் தமிழ் தாய் வாழ்த்துடன் ஆரம்பமான இப்போராட்டத்தில் பட்டமளிப்பு அங்கிகளை அடையாளமாக அணிந்து வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்க பட்டதாரிகளின் கனவுகளுக்கு அரசு உயிர் கொடுக்குமா? பல வருட கனவு நிறைவேறுமா? பட்டம் வீட்டில், பட்டதாரிகள் தெருவில், இவ்வாறான பல வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறும் பட்டதாரிகள் போராட்டங்களை முன்னெடுத்தனர். குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் நிறைவில் பட்டதாரி அங்கிகளை அணிந்தவாறு யாழ் நகர பகுதிக்கு பேரணியாக குப்பை வண்டில் மற்றும் விளக்குமாறுகளை ஏந்தியவாறும் வீதிகளை துப்புரவு செய்தும் நூதனமான முறையில் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
இதன்போது கைக்குழந்தையோடும் வேலையில்லா பட்டதாரிகளாக இருக்கும் தாய்மார்களும் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
வேலை இல்லையன்றதால.
தமிழ்தாய் வாழ்த்தோடு தமிழ்தாய் வாழ்த்தோடு ஆர்ப்பாட்டம் என்ன இந்த கவனஈர்ப்பு போராட்டம் கவனஈர்ப்பு வந்து
எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு தாங்க, நாங்கள் போய் அவர் சந்திக்க அதுல போய் நிக்கிறோம். இது இது வந்து
இன்றைக்கு நாங்கள் ஒரு அஹிம்சை வழியில் தான் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று செஞ்சு நாங்கள் இவ்வளோ பேர் அஞ்சு மாவட்டத்துலேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணினாங்க. எங்கள்ட வழி வந்து வெறும் வார்த்தையோடு தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. உள்ள அவற்றை அழைப்பை ஏற்று அவற்றை டைமை ஷெடியூலை மாற்றி எங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட டைம் அலோகேட் பண்ணி தந்தவர் வடமாகாண ஆளுநர். ஆனால் சரியான பதில் இல்லை. இதில் ஆர்ட்ஸ் படிக்கிறதுன்றதே வேட்ஸ் அண்ட் வேஸ்ட்டாக போகிறன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் சொன்னவர். எங்களுக்கு வெளி மாவட்டத்திலேருந்து ஆட்களை எடுத்து இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் அப்படியான சப்ஜெக்டுகளுக்கு தான் வேகன்சி இருக்குது. டீச்சிங் காடல காடல் ஸ்டேஜ் அஃப்னாவில் இல்லையவே இல்லை, அஞ்சூறு விட குறைவாக தான் இருக்குன்னு சொல்லியும் தெளிவாக சொல்லிட்டார். அதுக்கு பிறகு டிபார்ட்மெண்ட் வைஸாக வேலைக்கு அந்த இதுவில் காடலிஸ்ட் இருக்குது. பட் ஆர்ட்ஸ் படித்தவங்களுக்குன்றது வந்து பயங்கர குறைவு. அப்போ ஸோ எங்களுக்கு அதில் கதைச்ச டைம் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி தந்தால் அதுக்குரிய ரெஸ்பெக்ட் நாங்களும் கொடுத்தனாங்களா. ஆனால் எங்களுக்கு சொன்ன பதில திருப்தி இல்லை. இதில் பாதிக்கப்படுற திருப்ப திருப்ப நாங்கள் தான் ஆர்ட்ஸ் படித்தவன் தான் கூட வ வயசு கூட வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு சரியான முடிவு இவராலேயும் கொடுக்க இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது. அரசாங்கத்தை தான் நாங்கள் அழு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கணுமென்றக்காக தான் இன்றைக்கு அஹிம்சை வழியில் சாதாரண ஒரு போராட்டம் என்று கூட சொல்கிற அளவுக்கு இல்லை, சாதாரண ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கை செஞ்சினாங்க. அதுக்கு கூட இந்த ஒரு அரசாங்க அதிகாரி ஒரு பொறுப்பில்லாத ஒரு பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு இது முடிவில்லை. ஆனால் இதுதான் முடிவுன்னு சொன்னால் எல்லாற்ற வாழ்க்கையும் கேள்விக்குறியாக தான் போய் நிற்கும். ஆர்ட்ஸ் படிக்கிறதே வேட்ஸ் வேஸ்ட். இதில் எங்களுக்கு டீச்சிங் லிஸ்ட்டே இல்லையண்டாச்சு. முப்பதாயிரம் இருக்குன்னு சொன்னால் நுதனில் முப்பதாயிரத்தில் ஆயிரம் கூட இல்லைன்னு சொன்னால் வெக்கப்பட வேண்டியது யாருன்னு சொல்லி எனக்கு தெரியலை சத்தியமாக. எங்களுக்கு வடக்குன்றதுக்காக தான் இந்த நடவடிக்கை நடக்குதோ இல்லை வடக்கு நாங்கள் எங்களுக்காகத்தான் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்படுதோன்றது சொல்ல தெரியலை. ஆனால் அங்கே இதே மாதிரி பின்தங்கிய கிராமங்களும் இருக்கும், லக்ஸரியான கிராமங்களும் இருக்கும். ஆனால் வடக்க மட்டுமே இப்படி தொடர்ந்து நாங்கள் அடிமட்ட லெவலிலே தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போவும் நாளைக்கு டீச்சிங்கு எக்ஸாம் கசட் பண்ணி கோல் பண்ணிக்க முந்நூறு கார்டலிஸ்ட் தான் ஃபில் ஆகும், அஞ்சூறை விட குறைவுன்னு சொன்னால் கூட மிச்சாக்கள் என்ன செய்கிறது? அட்லீஸ்ட் சரி டிபார்ட்மெண்ட் வேலைக்கு திருப்பவும் ஆர்கியூமெண்ட் பண்ண கேட்கக்கூட டிபார்ட்மெண்ட் வேலைக்கு ஆர்ட்ஸ் படித்தவனுக்கே இல்லைன்ற ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் எங்கேயாச்சும் உண்டு அத்தி பூத்த மாதிரி அரிதாக உண்டு ஒன்று ரெண்டு தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, மற்றபடி இல்லை. இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், இனி என்ன செய்கிறேன்ட்டு எங்களுக்கு தெரியலை. இதை நாங்கள் திருப்ப திருப்ப அரசாங்க அதிகாரிகள்கிட்டையும் சரி, கவர்னர்கிட்டையும் சரி, இப்போ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டையும் இதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்களுக்காக இது வரைக்கும் அதில் குரல் எழுப்பப்படவும் இல்லை, எழுப்புறதுக்கு தடையாக இருக்கிறத இருக்கப்படுதோ தெரியலை. ஆனால் எங்களுக்கான ஒரு முடிவு யார் தெரணுமென்றது தெரியலை. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். இனி வரும் காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. இன்றைக்கு இதில் வருகை தந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இதே கவர்னரை நாங்கள் பப்ளிக் மீட்டில் திங்கக்கிழமையில் வந்து சிம்பிளாக ரெண்டு பேர் மீட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இன்றைக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரெண்டு பேராக மீட் பண்ணணுமன்றது வந்து எங்களுக்கு சரியான ஒரு மனஸ்தாபமாக இருக்குது, கஷ்டமான விஷயமா இருக்குது. அவரால் மீடியாவில் வெளியில் வந்து சொல்ல இல்லாமலும் இருக்குது, எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கதைக்க இல்லாமலும் இருக்குது. இவ்வளோ பிள்ளைகள் பரிதபிக்குதுன்னு சொன்னால், வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதில் எம்பிமார் போகிறாங்கல்லான்னு, அதில் ஒரு கள்ளக்கலவா கல் போகுதுன்னு சொன்னால் அதில் போகிறாங்கல்லான்னு. ஊழல் ஊழலை தடுக்கிற அரசாங்கமே ஊழலை மட்டும் தடுத்து கொண்டு இருந்தால் இருக்கிற பிள்ளைங்கள வாழ்க்கை என்ன ஆகுது? இதில் எத்தனை பேர் நாற்பது வயசு தாண்டியும் இருக்கிறான். அவனோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்கிறது? அஸ்வேசம திட்டம், சமுத்தி திட்டம், அந்த இது திட்டம் எல்லாமே இருக்குது. படித்தவனுக்கு வேலை கொடுத்தா பசியண்டு வர்றவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கப்பா, மீன் வேண்டாம் எங்களுக்கு, இலவசம் வேண்டாம். அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி தாங்க, வாய்ப்பை தாங்க. எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, கையிலையும் இல்லை, அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் எதுவும் இல்லை. எங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்தா லோன் தருவானா? ஆ கைத்தொழில் முயற்சி செய்கிறேன்னு சொன்னாலும் இல்லை, ப்ரைவேட்டில் போகிறனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அவன் தர்ற பாதி சம்பளத்துக்கு வேலை செய்யணும், இபிஎஃப் இடிஎஃப் கட்டுப்படாது, அதுவும் அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ ப்ரெஷரை தாண்டி வேலை செய்கிறோம். இப்படி செய்யணும்னு சொன்னால் பிறையன் படிக்கணுமென்ற ஒரு கேள்வி உருவாகுது. அடுத்தடுத்து நாங்கள் இருபதாம் தேதின்னு சொல்லி விழிப்புணர்வுக்காக நாங்கள் பெரிய போராட்டம் செய்கிறதுக்காக இன்வைட் பண்ணினாங்க. ஆனால் பப்ளிக்கும் அசம்பந்தமான போக்கில் இருக்கிறாங்க. எந்த ஒரு பப்ளிக்குமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கள இல்லை. அவங்கள்ட்ட எல்லா வீட்டிலையும், அவன்ட வீட்டில் இல்லாட்டும் அவன்ட சொந்தக்கார வீட்டில் இருக்கிறான் தானே. ஒரு பட்டதாரியோ படிக்கிறவனோ சரி, அவனுக்காக குரல் கூட நான் இப்போ நான் எனக்காக தனியாக வேலை கேட்கலையே, பொதுவாக எல்லாருக்கும் தானே கேட்குறேன். பொதுவாக எல்லாருக்கும் கேட்க உங்களுக்கு என்ன வேலை தெரியுதோ அதே வேலை தான் எனக்கும் பெற போகுது. அதில் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்க நான் ஃபெயில் விட்டாலும் நான் ஃபெயில் ஆனேன், அதை அக்செப்ட் பண்ணுறது தானே நாங்கள். எல்லா அரசாங்கத்தில் நிலைமை, நாட்டின நிலைமையை புரிஞ்சோன்னு நாங்கள் காஃப் சேலரிக்கு சிக்ஸ் மந்த்துக்கு ரெனிஸாக வேலை செய்கிறனாலும் நாங்கள் ரெடி. அரச அரசாங்க வேலையை தான் நாம் அரச பள்ளிக்கூடம் இருக்குது, அதில் படிக்கிறோம், யூனிவர்சிட்டியை படிச்சுக்கிறோம், தாண்டி வாரம் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு அரசாங்கம் எங்களுக்கு கை கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் ரோட்டில் ந நிற்கிறத விட வேறு என்ன செய்கிறது? இவ்வளோ நேரம் ரோட்டில் நின்ற நாங்கள் இவ்வளோ இது கிட்டத்தட்ட வடக்க தாண்டி இந்த நியூஸ் பரவிட்டுது. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு பொறுப்புள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இடத்துக்கு வந்தது இல்லை. ஆ அந்த அப்படி ஒரு பொறுப்பான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராலேயே இந்த இடத்துக்கு விரையில்லாமல் இருக்குது.
ஆ இது நாட்டில் உள்ள பிரச்சனை இல்லையா? இது பெரிய பிரச்சனையாக தானே இருக்குது. ஏன் எங்களை காலம் கடத்தி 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 நீங்கள் ஒவ்வொரு மாதம் கடக்கும் போதும் எங்களோட படித்தவங்களுக்கு ஒவ்வொரு வயசு போகுது. அந்த மாதம் முடியக்க அந்த அதில் எத்தனை பேர் பிறந்த நாளுக்கு அவனுக்கு வயசு தாண்டுது. அவனோட வாழ்க்கைக்கார் பொறுப்பு. அவனால் முடியலை, எங்களால் இயலையில். ஏழா கட்டத்தில் தான் கையை நீட்டி நிற்கிறான், பிச்சை கேட்குற மாதிரி நிற்கிறான், வேலைதா வேலைதா வேலைதான்னு சொல்லி ஒரே கோஷத்தை ஒவ்வொரு மாதமும் எழுப்பி கொண்டு இருக்கிறான். கடைசியாக இருபதாம் தேதி போராட்டம் செய்கிறதுக்கான போராட்டம்னு சொன்னாலே நாங்கள் அஹிம்சை வழியெலாம் செய்கிறோமாப்பா. நாங்கள் எங்களால் அடிபடுற அளவு சக்தி இல்லை, அவ்வளோ பலமான ஆக்களும் இல்லை, அஹிம்சை வழியில் தான் செய்கிறோம் நாங்கள். அதே இது நாங்கள் இருபதாம் தேதியும் பாரிய அளவில் செஞ்சவங்களுக்கு என்ன பதில் வரப்போகுதுன்னு தெரியலை. ஆனால் அந்த அதுலேயாச்சும் எங்களுக்கு ஒரு முடிவு வரணும், எங்களை பற்றி பார்லிமெண்ட்டில் கதைக்கணும், எங்களுக்கான தீர்வு வடக்கே ஏன் இவ்வளோத்துக்கு குறைவான இதுக்கு வருதுன்னு சொல்லி தெரியலை. எங்களுக்கான தீர்வு வரணும். அதுக்கும் பப்ளிக்காக இருக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். உண்ட வீட்டில் ஒரு படித்த பிள்ளை இருக்குது, இல்லை படிக்கிற பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வேலை எப்படி வரும்? ஆ என்ன என்ன சொத்து, எல்லார்ட்டையும் சொத்து இல்லை, வசதி இல்லை, எல்லாரும் நாக்கூலியில் ஒரு பின்தங்கின கிராமத்தில் தான் கூட இருக்கிறோம். இப்போ எங்களுக்கான இந்த நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கணும். அந்த கூடிய விரைவில் முடிவு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அஹிம்சா வழியில தான் போராடி கொண்டிருப்போம்.
மருந்து மாபியா நிறுவனங்களிடம் இருந்து மாதந்தோறும் சம்பளம் பெற்று தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஊடகவியலாளர்கள் இருப்பதாகவும் இது தொடர்பான உண்மைகளை கண்டறிந்த பின்னர் குற்றப்புலனாய்வு துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடகத்துறை பிரதி அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
இந்த பத்திரிகையாளர்கள் தாங்கள் பணிபுரியும் நிறுவனத்துக்கு பதிலாக சேவைகளை வழங்கும் மருந்து நிறுவனங்களிடமிருந்து சம்பளம் பெறுகின்றார்கள் என்றும் பணத்திற்கு ஈடாக பல்வேறு பொய்யான செய்திகளை பரப்புகின்றார்கள் என்றும் அவர் கூறினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தின் கண்டி மாவட்ட அலுவலகத்தை நேற்று ஆய்வு செய்த போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அவர்கள் பத்திரிகையாளர்கள் போல காட்டிக்கொண்டு சுகாதார அமைச்சிடமிருந்து தகவல்களை பெற்று உடனடியாக மருந்து நிறுவனங்களின் பிரதிநிதிகளுக்கு தெரிவிக்கின்றார்கள் என்றும் அபத்தமான குற்றச்சாட்டுகளை சொல்லி சுகாதார அமைச்சகத்தை அவதூறு செய்வது அவர்களின் பங்குகளில் ஒன்று என்றும் அவர் கூறினார். சட்டப்படி செயல்படும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் தான் அவர்களின் தாக்குதல்களால் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்றும் விஜயமுனி குறிப்பிட்டார்.
முடிந்தால் கிளிநொச்சியில் உள்ள தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தமிழக முதலமைச்சருடன் கதைப்பதற்கு நேரத்தினை பெற்று அவருடன் கலந்துரையாடி எமது மீனவர்களின் பிரச்சினையை தீர்த்து வைக்கட்டும், அதன் பின்னர் நாங்கள் அவரது செயற்பாடுகளை வரவேற்கின்றோம் என யாழ்ப்பாணம் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்கள் சம்மேளனத்தின் உப தலைவர் பிரான்சிஸ் ரட்னகுமார் சவால் விடுத்துள்ளார்.
அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது எமது கடற்தொழில் அமைச்சராக உள்ள ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கதைப்பதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் அவர்கள் அதனை சரியாக பயன்படுத்தவில்லை. அண்மையில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற மாநாடு ஒன்றில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அங்கு இருந்த போதே இலங்கை மீனவர்களின் பிரச்சினைகளை முதலமைச்சரிடம் எடுத்து கூறாமல் இங்கு வந்த பின்னர் முதலமைச்சருடன் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தான் கேட்டுள்ளதாகவும் மீனவர்களின் பிரச்சினைகளை கதைக்கப் போவதாகவும் கூறுகின்றார். இதெல்லாம் பகட்டுக்கும் எதிர்காலத்தில் மீனவர்களின் வாக்குறுதிகளை பெற்றுக் கொள்வதற்காகவும் கூறுகின்றார். இந்தியாவில் தேர்தல் நெருங்குகின்றது. தேர்தல் காலத்தில் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரமாட்டார்கள். இயலும் என்றால் நீங்கள் நேரத்தினை பெற்று நமது மீனவர்களின் பிரச்சினை குறித்து பேசி தீருங்கள். அதற்கு பின்னர் நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கதைப்பதற்கு கடந்த காலத்தில் கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவிடமும் கோரிக்கை முன்வைத்தோம். இதன்போது அவர் மு க ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோரிடம் இது குறித்து தெரிவித்தார். இருப்பினும் எமக்கான நேரம் வழங்கப்படவில்லை. அப்படி எமக்கு நேரம் வழங்கப்பட்டிருந்தால் நாங்கள் எமது பிரச்சினைகளை நேரடியாகவே எடுத்து கூறியிருப்போம் என்றார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை பார்வையிட எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.